ஒரு சிறைக்கு அனுமதியை கேட்காம முடித்து கொண்டு போவதன் மீது அவரவ உறுப்பினர்களை மதிக்காத மாதிரிதான் எங்களை கருந்த ஆமா அன்றைய தினம் நீங்கள் இல்லாத ஒரு உடைய நடத்தியிருந்தீர்கள் அது சம்பந்தமாக உரையாத நேரம் கைது செய்யும் 아니야라고 아니아

முதலாவது அஜெண்டாவில் வந்து குறிப்பிடப்படவில்லை அப்ப அதை ஏற்றுக்கொள்ள முடியாது கட்சி சார்பில் இருக்கிற பன்னிரண்டு பேரும் இதுக்கு மறுபடியும் தெரிவித்து இன்றைக்கு நாங்க கடிதம் கொடுக்க போறோம் இது என்ற பிரச்சனையை பற்றி நீங்கள் ஆராய்ந்து நீங்கள் உங்கள் சுயமான முடிவுக்கு வரலாம் தெரிவித்துக் கொள் கௌரவ

ரொக்க கலைகரத்துக்கு சம்பந்தப்பட்ட கிராம வலிப்பு ஓட. இங்க என்ன மானம் நடக்கறது இல்ல. மத்திய குழு சர்வையன் சொல்லி கிராம கலைகரத்துக்கு. தாங்க வந்து தசா. மேல மீளாக நடந்துடலாம்னு நினைக்கறாரு. நம்ம அடைjabல இருக்கிற விவாதம் செய்யறோம். பொவுண்ட சாந்தரைக்கு வரீங்க நிகர சவையோ மாபால ஒரு நட்டிர ਬਾஹர் என்ன முள்ளுக்கரம் சவையோ கூடமே நடவரவில்லை சுவாரரகுடு அனுபவிக்கப்படவில்லை தயை இருந்தோம் ஆனாலும் அந்த குழு கூட்டம் முடிந்த பின்பு உறுப்பினர்கள் பலரும் நான் மட்டும் அல்ல பலரும் பல கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் எழுந்து தமது கருத்துக்களை தெரிவிப்பதற்காக சந்தர்ப்பங்களை கேட்ட பொழுது எதை வேண்டுமென்றாலும் எழுத்தில் கொடுங்கோ அடுத்த கூட்டத்தில் பார்க்கலாம் இந்த கூட்டத்தில் ஒன்றும் செய்யலாது என்று சொல்லி தான் தன் இடத்தை விட்டு போகிற பொழுது நாங்கள் அவர்கள் கேரளம் செய்து மறுத்திருந்தேன் சபையின் நடுவிலே அமர்ந்து நான் மறைத்திருந்தேன் தயவு செய்து எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை இருக்கு ஆனால் எந்த ஒரு முதல்வரில் செய்யாத ஒரு பிரச்சனையை அவர்கள் செய்திருக்கிறார்கள் இது வலிமையாக கண்டிக்கத்தக்கது நாங்கள் மக்களாலே தெரிவு செய்யப்பட்டு வந்தவர்கள் வட்டாரத்திலே வெற்றி பெற்று வந்தவர்கள் நான் மீண்டும் அதே வட்டாரத்தில் வெவ்வேறு சின்னங்களிலே வெற்றி பெற்று வந்தவர்கள் எனது பிரச்சனையும் எனது மக்களின் பிரச்சனையை நான் கதைக்கிறேன்னு சொன்னால் இருந்து கதைக்க முடியாது தெருவிலேருந்து கத்த முடியாது சக கூட்டத்திலாம் கதைக்க முடியும் அதற்குரிய சந்தர்ப்பங்களை வளர்க்காமல் இவ்வாறான முறையிலே வளமைக்கு மாறாக எந்த ஒரு நான் மூன்று முதல்வர்களோடு இப்போ மூன்றாவது முதல்வரோடு பணியாற்றி கொண்டிருக்கிறேன் இந்த முறை மாதிரி எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் எந்த ஒரு முதல்வரும் நடந்து கொண்டது இல்லை இன்றைக்கு நடந்து கொண்ட விதமானது எவருக்கு மிக மன வருத்தத்தையும் ஒரு ஏமாற்றத்தையும் அளிக்கிறது இவ்வாறான முறையிலே சபையை கொண்டு நடத்துவாராக இருந்தால் இந்த சபை கடைசி வரைக்கும் ஒரு பெரும்பான்மை சபையை நடத்துவதை போல நடத்த பார்க்கிறார்கள் பெரும்பான்மை இல்லாத ஒரு தொங்குமுறை சபை என்பதை எப்பளவு இது இந்த வெள்ளி வெள்ளின் முனையனவேலும் திஞ்சித்தேன்னு நினைக்காமல் பெரும்பான்மை சபையை நடத்துவதைப் போல நடத்துவதற்கு முடியாது ஏனென்னு சொன்னால் முப்பத்தி இருபத்தி மூன்று பேர் இருக்க வேண்டிய இடத்துல பதிமூன்று பேர் இருக்கிறார்கள் எப்பொழுதும் மீப்பி அந்த பண்டைக்கு பின்னால் இருக்கிற குட்டி திரிகிற மாதிரி தனக்கு எந்த நேரம் சப்போர்ட் பண்ணுமே நினைவிலே இருந்து கொண்டு எப்பொழுதும் தான் பெரும்பான்மையுடன் திரிவேன் செய்யலாம் என்று சொல்லி நடத்த பார்க்கறது நல்லதாக இல்லை அந்த சபையின் மாண்பை மதித்து நாங்கள் இன்றைக்கு அந்த குழப்பத்தை விளைவிக்காமல் இருந்திருக்கிறோம் எங்களது ஜன்னாக உரிமையை வெளிப்படுத்த கேட்டு ஆனாலும் சபையின்ற ஒரு மாண்பை மண் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் என்ற ஒரு மதிப்பை மதிப்பித்து நாங்கள் செய்திருக்கிறோம் அப்படி இல்லாமல் அவர்கள் கேட்கிறார்கள் ஏனைய விடயங்களை பற்றி குறிப்பிடும்படி எந்த அச்சில இருக்கு மாநகர ஏ இருக்கும் போது எந்த அச்சின்படி ஏனைய விடயங்களை கதைக்காரன்பது நான் இருந்து இந்த ஊடகங்கள் வாயிலாகவும் அணியிலிருந்து அவருடன் நேரையும் கேட்டுக்கின்ற கீழே இருக்கும்போது ஒரு கதை கதைக்கு போனது ஒரு கதை என்று சொல்லி இது என்பிபி உறுப்பினர்களும் இருக்கிறார்கள் அவர்களுக்கும் தெரிந்திருக்கும் எங்களுடைய காங்கிரஸ் உறுப்பினர்களும் இருக்கிறார்கள் சகலருக்கும் முன்னாலே நடந்த சம்பவம் ஆக கீழே இருந்த ஒரு கதை மேலே இருந்த ஒரு கதை என்பதை தயவு செய்து விட்டு சபை உறுப்பினர்கள் என்ற ஜனநாயக கோரிக்கைக்கு மதிப்பளிக்குமாறு ஊடகங்கள் வாயிலாக நான் கோரிக்கை சபையில் வேட்பாளராக இருந்து மாவட்டத்தில் தெரிவிக்கப்பட்ட இன்று நடத்திய கூட்டத்தின் அடிப்படையில் இது எந்த ஒரு உறுப்பினற்ற பேச்சையும் வெட்டுப்படாமல் மேயர் தன்னிச்சையாக தன் முடிவை எடுத்து கூட்டம் என்று சென்றுட்டார் சில உறுப்பினர்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் எல்லோரும் மக்கள் பிரச்சனையை தான் கதைக்க இந்த சபையில் ஒன்று கூடுவார் ஒன்று கூடுவது வளமை ஆனால் இந்த ஊழல் எந்தவித மக்கள் பிரச்சனையையும் பேச முடியாமல் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்திய விதமாக மேயர் அவர்கள் சென்றுவிட்டார் இந்த மாநக சபை இல்லாத வழி ஆளுரால் நடத்துகிற மாதிரி அந்த சபை இடம்பெறுகின்றது உறுப்பினர் இல்லாத ஒருவர் மேலே மேலே வழியிலிருந்து இயக்குவது போல் இந்த கூட்டங்கள் இயக்கப்படுவதாக நாங்கள் சந்தேகிக்கின்றோம் இது மக்கள் தொடர்பான ஒரு சபை எனவே இந்த சபையை நீண்ட காலமாக தொடர வேண்டுமா மேயர் அவர்கள் தன்னிச்சையாக முடிவு எடுக்காமல் பொது பொது நலன் பொது மக்களின் நோக்கோடு இந்த சபையை நடத்தி சென்றால் மேலதிகமாக இந்த சபையை தொடரலாம் இல்லாவிட்டால் இந்த சபையை கலைக்க வேண்டியதுதான் ஏற்படும் எனவே மேயர் அவர்கள் தன்னிச்சையாக முடிவை எடுக்காமல் பொதுநலன் சார்ந்து பொதுவாக முடிவு எடுத்தால் சிறப்பாக இருக்கும் என்பது தேசிய மக்கள் சக்தி சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்ள வணக்கம் நான் யாழ் மாநகர சபையில இந்த வருஷம் தான் புதிதாக அதில் நாங்கள் தமிழ் காங்கிரஸ் கட்சியில் சார்பில் போட்டுவிட்டு வெற்றி ஒரு வெற்றி பெற்றாலும் மாநகர சபையின்ற நடைமுறைகள் எனக்கு புதிது ஆனாலும் இந்த மாநகர சபையில் இன்றைக்கு ஒரு அமர்வு நடந்திருக்கிறது இது வந்து கடந்த அமர்வின்ற தொடர்ச்சியாக நடைபெற்ற ஒரு அமர்வு ஏறக்குறையோடு முப்பது நிமிடங்களுக்கு குறைவாகத்தான் இந்த அமர்வு நடைபெற்றிருக்கின்றது குழுக்களின் தெரிவு தொடர்பாக அங்கே ஏற்கனவே திட்டமிட்டபடி அந்த சுகாதார குழுவுக்கு கடந்த வாரம் நடைபெற்ற கூட்டத்திலே யாரை நியமிப்பது என்பதில் பெரிய சர்ச்சைகள் இருந்தது ஆனால் இன்றைய தினம் வந்தவுடனே அங்கடமேரம் அவர்கள் அந்த குழுவில் இருக்கின்ற அங்கே இதரத்தை வாசித்தார்கள் முன்னே இருந்தவர்கள் இருவர் தாக்கல் அதில் ஏற்றுக்கொண்டார்கள் அவ்வாறு ஏனைய குழுக்களும் மலமலா என தெரிவு செய்யப்பட்டது அதற்கு பின்பாக இங்கே முதல் கூறியது போல எமது அங்கத்தவர்கள் இந்த மாநகர சபையின் கடந்த கூட்டத்தின் சில ஏற்பாடுகள் சட்டத்துக்கு சட்ட ஏற்பாடு உடையதா என்பது பற்றிய சந்தேகங்களை கேட்பதற்கும் வேறு சில கருத்துக்களை முன்வழிவதற்கும் ஒரு சந்தர்ப்பம் வழங்குமாறு கேட்டு வந்தார் குறிப்பாக கௌரவ உறுப்பினர் தரிசானந்த அவர்கள் நேரடியாகவே மாநகர முதல்வர் அவர்கள் இந்த சபையை மூடுகின்ற போது சபைக்கு முன்பாக வந்து தனக்கான அந்த வாய்ப்பினை வழங்குமாறு கேட்டிருந்தார் அவருக்கு குறுக்கே அவர் அமர்ந்திருந்து ஒரு சிறிய போராட்டம் மாதிரி அதனை விழித்திருந்த போதும் அதனை எதனையுமே கருத்தில் கொள்ளாது கௌரவ முதல்வர் அவர்கள் தானாகவே தான் எடுத்த சற்றும் இருந்து பின்வாங்காமல் அவ்வாறே எழுப்பி நகர்ந்திருக்கின்றார் உண்மையில இது வந்து ஏற்கனவே திட்டமிட்டபடி இந்த செயற்பாடுகள் நடைபெறுவது போலாகவும் கௌரவ உறுப்பினர்களின் கருத்துக்கள் அங்கே சொல்வதற்கான வாய்ப்புகள் தொடர்ச்சியாக வழங்கப்படுவது மறுக்கப்பட்டிருப்பதையும் நாம் உணர முடிகின்றது அதே போல் கடந்த கூட்டத்திலே மூன்று பேர் நியமனத்துக்கு நியமிக்கப்பட்ட நாங்கள் மாநகர சபையில் அனுமதி வழங்கியிருந்த அந்த விஷயம் கூட ஒரு நிகழ்ச்சி நேரல்ல விராத விஷயம் அது தொடர்பான கருத்துக்களையும் இன்றைய அமர்வில் எங்கள கட்சி சார்ந்த உறுப்பினர்கள் கேள்விக்குட்படுத்த இருந்தார்கள் யாரை போட்டிருக்கிறீங்கிற அது சட்ட ஏற்பாடு உடையதா என்ற விஷயங்களை கே இன்றைய தினம் கேட்பதற்கு திட்டமிட்டிருந்தோம் அதற்கும் எங்களுக்கு ஒரு சரியான சந்தர்ப்பம் வழங்கப்படாமை மனவருத்தத்தை தெரிகின்றது தொடர்ச்சியாக மாநகர சபை ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானே அனைத்து கௌரவ உறுப்பினர்களையும் அவர்கள் மதித்து நடக்கின்ற மாண்பினை வளர்த்துக் கொள்வதே சிறப்பானதாக அமையும் என நான் கேட்க வேணா கலைக்கணக்கான சம்பந்தப்பட்ட தெரியலையென்னு சொன்னீங்க மக்கள் பிரச்சனை கதைக்கு விளக்க சபையை நிறுத்தி போட்டு மேயர் சென்றுட்டார்கள் அந்த குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறேன் குற்றச்சாட்டுக்கு நான் கூட சொல்ல இந்த கூட்டம் இன்றைக்கு நடந்த கூட்டமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறாம் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மாதாந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றது அந்த பொதுக்கூட்டத்திலே உள்ள அஜெண்டாவின்படி சகல நிக நிகழ்ச்சி நிரல் உள்ளபடி தொடர்ந்து சகல குழுக்களும் தெரிவு செய்யப்பட்டு சகல குழுக்களும் என்ற நிலையல் குழுக்கள் தெரிவின் போதுதான் சில குழப்பங்கள் ஏற்பட்டது மீது அனைத்து நிகழ்வுகளும் சரியான முறையில் அங்கு நடத்தப்பட்டது அந்த அந்த அதன் அடிப்படையில் நிலையர்கள் குழுக்கள் தெருவில் எங்கெண்ட குழுக்களில் முக்கியமாக மூன்று குழு இருக்குது நிதிக்குழு மராமத்து குழு சுகாதார குழு அந்த சுகாதார குழு தெருவில் சில குழப்பங்கள் ஏற்பட்டதால் என்னென்னு சொல்லி சொன்னால் நாங்கள் அந்த எல்லாரையும் இருக்க உள்வாங்கினால ஏன்டா இப்போ கூடிய ஆசனங்கள் உள்ள கட்சியை தேசிய மக்கள் சக்தி அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றது இலங்கை தமிழரசு கட்சி அப்படியானவர்களையும் மூன்று கட்சியிலேயும் ஒவ்வொருவரையும் உள்வாங்கி ஏனைய கட்சிகளையும் நாங்கள் அந்த குழுக்களோடு நினைத்துக் கொண்ட நாங்கள் ஒரு குழுவில் ஆறு ஆறு கொண்ட குழு ஆனால் சுகாதார குழு தேர்வின் சில குழப்பங்கள் ஏற்பட்டால நான் என்ன செய்தேன் என்று சொன்ன முதல்வராகிய நான் இந்த குழுவை இன்றைய தினம் அதை ஒத்தி வைத்தேன் அனைத்து நிகழ்வுகளும் அன்றைய தினம் நிறைவு செய்யப்பட்டது இன்று மற்ற அவைகளுக்கு அழைக்கப்பட்ட இந்த கூட்டத்தின் சாராம்சம் இந்த கூட்டமானது மாநகர சபையின் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறு இருபத்தி மூணாம் தேதி நடைபெற்ற மாதாந்த கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டதுதான் இன்று எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறு இருபத்தேழாம் தேதி வெள்ளிக்கிழமை முற்பகல் ஒன்பது முப்பது மணிக்கு சபா மண்டபத்தில் கௌரவ முதல்வர் திருமதி மதிமணி விவேகானந்தராஜ் அவர்களின் தலைமையில் நடைபெற உள்ளது இக்கூட்டத்துக்கு தங்கள் தாங்கள் தவறாது சமூக அமைக்கும்படி தாயுடன் கேட்டுக்கொள்வேன் இதுதான் இன்றைய சாராம்சம் இதன்படி நான் இன்றைக்கு நிலை என்ற மிகுதியை தெரிஞ்சு அதை சுகமான மாதம் முடையில் முடிஞ்சிட்டேன் முடிஞ்ச உடனே நான் முதல்வர் அந்த இருக்கையை விட்டு எழும்பிட்டேன் எலும்பினது பிறகு நாங்கள் ஏனைய விடயங்கள் கதைக்கணுமெண்ட் ஏனைய விடயங்கள் நான் இன்றைக்கு இந்த அஜெண்டாவில் குறிப்பிடவும் இல்லை அதோடு ஏனைய விடயங்கள் கதைக்கணுன்ற அடுத்த மாதம் அந்த கூட்ட கூட்டத்தில் கதைக்கலாம் முதல்வர் அந்த இருக்கையை விட்டு எழும்பினது பிறகு நாங்கள் கதைக்க வேணுமெண்ட் குறுக்கப்போ இருந்து எங்கிட்ட கோரிக்கைகளும் கொண்டு சொல்லி ஒரு அந்த ஒரு விஷாம போக்கா நடந்து கொண்டதை எனக்கு அது மனவர்த்தம் அளிக்கும் அவ்வளவு அந்த விஷயம்